ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு யார் வந்து இந்த டாஸ்க் வின் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. So Vichitra wins the task அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுக்கு மூன்று பாயிண்ட் கொடுக்கப்படுது. ஸோ அதனுடைய விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு கில் பண்ணியிருக்காங்க அவங்க. சரியா? ரவீனா ஒன்று, அடுத்து வந்து மாயா ஒன்று, ரெண்டுமே பாசிட்டிவ் அப்படின்றதுனால அது ஒன்று, ப்ளஸ் அவங்க வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்டில் வச்சு அவங்களுக்கு கொடுக்கப்படுது. ஸோ that is good. அவங்களுடைய முடிவு நல்லா இருந்துச்சு. அப்புறம் ரவீனாவும் வந்து ரெண்டு கில்லு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் கொடுக்கப்படுது. ஸோ வெற்றி கிடையாது அப்படின்றதுனால அதில் ஒரு பாயிண்ட் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த ரெண்டு கில் யாருன்னா மணி ஒன்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொத மொத வந்து கில் பண்ணாங்கல்ல, ஸோ அவங்க ஒன்று. ஸோ ரெண்டு கில் வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க ரவீனா பொறுத்த வரைக்கும். அடுத்து மூன்றாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஷ்ணு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு கில்லு அவர் தினேஷை பண்ணது. இன்னொரு இது கில்ல அவரும் செத்துட்டாரு, நிக்சனை வந்து கொல்றப்ப அது ஒரு நடந்துச்சு. சரியா? ஸோ இந்த ஒரு விஷயங்கள் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ முதல் ரவுண்டில் ரவீனா வந்து ஒருத்தவங்களை கில் பண்ணாங்க, அடுத்து லாஸ்ட்டில் வந்து மணியை கில் பண்ணாங்க. ஸோ இந்த ரெண்டு கில்லு. சரியா? ஸோ அதனால் ரெண்டு பாயிண்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ மூணு ரெண்டு ஒன்று. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து தினேஷ் ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் மாயா மூன்று, மணி இரண்டு, பூர்ணிமா இரண்டு, ரவீனா இரண்டு, அப்புறம் வந்து விசித்ரா மூன்று, அப்புறம் தினேஷ் விஷ்ணு வந்து நான்கு, நிக்சன் நான்கு. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்காங்க. நிக்சனும் நம்ம விஷ்ணு வந்து நாலு, விசித்ராவும் மாயாவும் மூன்று, பூர்ணிமா மணியும் ரெண்டு, தினேஷ் வந்து ஒன்று. ஸோ இதுதான் டிக்கெட் டு ஃபினாலேயோடைய கடைசி இறுதி டாஸ்கோடைய ரிசல்ட். ஓகேவா? இதில் விசித்ரா அண்ணா கேம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாக வந்து ரொம்ப ஏற்புடையதாக இருந்தது. ஏன்னா கில்லை வந்து யோசிக்காமல் இருக்கிறப்ப நல்லா கேம் ஸ்டே ஸ்டேலே போயிட்டு இருந்துச்சு. டக்குன்னு வந்து ஒரு கில்லை வந்து போட்டு விட்டாங்க விசித்ரா. கரெக்டாக மாயா போட்டு விட்டாங்க. மாயா போட்டோடனே விஷ்ணு வந்து இங்கே நம்ம தினேஷை போடுறாரு. சரிங்களா? தினேஷை போட்டோடனே மணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரவீனா வந்து மணியை போடுறான். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து பட்டு பட்டுன்னு போட்டுருக்கான். ரவீனா வந்து பூர்ணிமா போட்டாங்க முத. அதுக்கடுத்து எந்த ஒரு கில்லுமே இல்லை. ஸோ கடைசி வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. கடைசி ரவீனாவா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவா அப்படின்னு நினைக்கும் பொழுது விசித்ரா அந்த இடத்தில் நிக்சனுக்கு வந்து பாவம் பார்த்த விசித்ரா, நான் ரவீனா விடமாட்டேன், நீ எப்படிப்பட்ட ஆள், அவள் தான் வந்து ஒரு பாய்சன் அப்படின்ற மாதிரி அவங்க ஏற்கனவே பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஞாபகம் இருக்குல்ல? ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணி ரெண்டு பேரும் வர்றப்ப போட்டாங்க. ரவீனாவுடைய மனதை கவர்ந்துட்டாங்க பேசி. பட் ரவீனா வந்து அவங்களுக்கு சேஃப் காட்டிட்டாங்க, ஸ்டே காட்டிட்டாங்க. இவங்க வந்து கில்லை போட்டு விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா கெத்து காட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கேமை வேறு லெவலில் ஒரு புரிதலோடு விளையாண்டுருக்காங்க நம்ம விசித்ரா. ஸோ அவங்களுக்கு முதல் வந்து கைத்தட்டல் கொடுத்துடலாம். That is good. So she open the அக்கௌண்ட். ஓகே, மூன்று, அதுவும் மூன்று பாயிண்ட் வந்து எடுத்து லீடிங்கில் போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேமை வந்து பார்த்தீங்கன்னா கில்லில் ஆரம்பித்தது ரவீனாவும் அப்புறம் நம்ம விசித்ராவும் தான். அதனால தான் இவங்க ஜெயிச்சாங்க. ஸ்டேவே கொடுத்துட்டு இருக்கக்கூடாது, கில் அப்படிங்கிறது தான் இங்கே மரியாதை. ஸோ கில் பண்ணால் நீ ஜெயிக்கலாம். அப்போ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபால்னு வந்துட்டு விஷ்ணு ஒரு ஸ்டே இன்னொன்று சாவு அப்படின்ட்டார் டப்புன்னு. உடனே சார் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார், என்ன போய் சாவுங்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவன் கேட்டது கொஞ்சம் யதார்த்தமாக இருந்தது. இதுக்கடுத்து விஷ்ணு ஒரு விஷயம் பண்ணால் அது எனக்கு பிடிக்கல ஆக்சுவலாக. இப்போது அவங்க வந்து எங்கே இருந்தானே ரவீனாக்கு அவங்க கொடுத்துருக்கலாம்ல, விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு. இங்கே விட்டு கொடுக்குற கேமே கிடையாது விஷ்ணு. இங்கே வந்து போட்டிடணும், ஜெயிக்கணும், அவ்வளோதான். ஸோ அம்மாவும் ஜெயிக்கிறது தான் ஆடுறாங்க, விச்சம்மாவும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனாவும் வந்து ஜெயிக்கிறது தான் ஆடுறாங்க. ஸோ இங்கே இடத்துல வந்து நீங்கள் வந்து ஃபேவரிசம் பண்ணியிருக்கணும், விட்டு கொடுத்துருக்கணும் அவங்க வயசுக்கு அப்படின்ற மாதிரி. அப்போ நீங்கள் சொல்ல வேண்டியதானே, இந்த இவ்வளோ தூரம் வயசில் வந்து ஒரு பெண்மணி வாடுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க ரவீனா விட்டு கொடுக்க வேண்டியதானே. அது பேச்சே கிடையாது. விஷ்ணுவோடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருந்தது. ஆனால் விஷ்ணு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டான், இல்லாட்டி இன்னைக்கு ஃபுல்லாக புலம்பிட்டு இருப்பேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மணியும் தினேஷும் கொஞ்சம் வந்து டவுன் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது பார்க்க முடியுது. சரியா, இப்போ ஓட்டிங் அனாலிசிஸ் பார்த்துருவோம். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் தினேஷ் முதலிடத்தில் இருக்கார். ஸோ மக்கள் பார்த்துப்பாங்க என்ன ஒரு பாயிண்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் பொழுது கண்டிப்பாக பார்த்துட்டு தான் இருக்காங்க. நல்ல ரேட்டில் வந்து இருக்கார், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகள் இருக்குது. ஆனால் அவர் இண்டிவிஜுவலாக கொஞ்சம் ஆடணும் அடுத்த டாஸ்க்லாம். சும்மா உட்காந்துட்டு இவங்க விஷ்ணு கூடயே நம்பிட்டு இருந்தாருன்னா அவருக்கும் வந்து அப்படியே டிக்ளைன் ஆகிட்டு தான் போகுது. ஸோ அதை அதை பண்ணுவார் அப்படிங்கிற எதிர்பார்க்குறோம். விசித்ரா, நான் பூமர் கேங் இல்லைடா, நான் வந்து இந்த கேங் இல்லைடா, புள்ளி கேங், பூம் புள்ளி கேங்கில் ஒன்று போட்டேன், பூமர் கேங்கில் ஒன்று போட்டேன் அப்படின்ற மாதிரி ரெண்டையும் போட்டாங்க. அதுக்கு ஒரு தனி ஒரு கட்ஸ் வேணும். ஆனால் ரெண்டுலேயும் அவங்க அவங்க பச்சையாக கேம் ஆடுறாங்க. அப்படிதான் விஷ்ணுவும் அவங்களும் நான் ஒன்றா தான் பார்க்குறேன் எனக்கு தெரிஞ்சு. மூன்றாவது இடத்துல விஷ்ணு, ரெண்டாவது இடத்துல மணி. மணி கொஞ்சம் தினேஷ் கொஞ்சம் லீடிங் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காரு, பதிமூணாயிரம் ஓட்டு வந்துருச்சு. அடுத்து விஷ்ணு இருக்கான். அடுத்து ரவீனா, ரவீனாக்கு ஓட்டு ஏறி இருக்குங்க, ஒரு லட்சம் தாண்டிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து விஜய் வர்மா வந்திருக்காரு, விஜய் வர்மா தொண்ணூற்றி ஏழாயிரம். அடுத்து நிக்சன் எண்பத்தி நாலு, மாயா எழுபத்தி நாலு. ஸோ மாயாவுக்கு இன்னும் டிக்கெட் ஃபினாலே வாய்ப்பு இருக்குது, நிக்சனுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரியா, விஷ்ணுவுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மூன்று பேருக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால இது எப்படின்னு சொல்ல முடியல. இப்போதைக்கு இந்த ஓட்டிங் அனாலிசிஸ் படி பார்க்கும் பொழுது Nixon and Maya will be eliminated. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க எலிமினேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு கட் ஃபீலிங் என்ன அப்படின்னா விஜய் வர்மா தூக்கிடுவாங்களோ, ஏன்னா அவன் வந்து இந்த மாதிரி சில சில்மிஷம்லாம் பண்ணியிருக்கான் கார்டை வச்சு. ஸோ அதனால் மேபி அவனை தூக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.